பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் ராஜேந்திரன் அவர்களே உரையாற்றை அமர்ந்து ஆட்சியர் உபயோர் திருமதி மேடம் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிமா தன்னபாலன் அவர்களே உபயத்திரு நரசிம்மன் அவர்களே சிந்தில் அவர்களுக்கும் முத்துகுமார் அவர்களுக்கும் தருண் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் உமாராணி அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்க என்னுடைய அன்பு சகோதரர் ராஜா தமிழ்மாரன் உள்ளிட்ட துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நடத்துகின்ற இந்த நிகழ்வுபொழுது இங்க பேசிய ஆறுவசாமி அவர்கள் சொன்னார்கள் இந்த குழந்தைகள் இந்த கண்ணாடியை போட்டுட்டு இந்த லெப்ட் ரைட் திரும்பி பார்த்துட்டு அங்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே அது சார்ந்த அந்த டீச்சர் கண் கலங்கினாங்க அப்படிங்கிறது வந்து இங்க தெளிவாக சொன்னார் குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளி துறை அப்படிங்கும்போது இங்கே வருகை தந்திருக்கின்ற துறையினுடைய அலுவலர் மகனம் அவர்களுக்கும் வணக்கம் திராவிட முன்னேற்றம் ஆட்சி பொறுப்பு வருவதற்கு முன்பு வரைக்கும் அதற்கிருந்து ஒதுக்கப்பட்ட நிதின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி இன்னைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இந்த துறைக்கு மட்டும் ஒதுக்கிக்கின்ற நிதி எவ்வளவு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் ஆழ்வுசாமி அவர்கள் சொல்லும்போது அந்த குழந்தைங்க கண்ணாடி போடுறது எப்படி சொல்றாங்க அப்படிங்கும் பொழுது இந்த அரிமா சங்கம் அந்த பேர் இருக்கு பாத்தீங்களா அரிமா நோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை இந்த அரிமா நோக்கோட அர்த்தம் என்னன்னா ஒரு சிங்கம் அப்படி நடந்து வரும்பொழுது அப்படி நின்று அப்படி லெப்ட்லையும் ரைட்டும் ஒரு தடவை பார்வை பார்த்துட்டு அப்புறம் திருப்பி நடந்து போகுமா அந்த மாதிரி இன்றைக்கு ஒரு சிங்கங்களாக முறையெல்லாம் மாற்றி இருக்கிறார்கள் இந்த அரிமாவை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் எனக்கு ஞாபகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முத்தமிழ் கலைஞர் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வருவார் அது இந்த கை ரிக்ஷாவை ஒழிப்பதாக இருந்தாலும் புறநோயாளிகளுக்கான தனியாக ஒரு மருத்துவ இடத்தை கட்டுவதாக இருந்தாலும் அப்படி ஒரு பிறந்த நாளில் அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கண்ணொழி திட்டம் இந்த திட்டம் டெக்னாலஜி இல்லாத காலத்தில் அன்னைக்கு அந்த மக்களுக்கான அந்த கண்ணாடி வழங்கக்கூடிய அந்த கண்ணொழி திட்டத்தை வழங்கிய முத்தமிழ் கலைஞர் அந்த கலைஞர் சார்ந்த அவர் வளர்த்திருக்கிற இயக்கத்தினை சார்ந்த ஒரு அமைச்சர்களாக வந்திருக்கிறோம் அது குறிப்பாக லயன்ஸ் கிளப் வந்து டெக்னாலஜி எவ்வளவு அழகாக பயன்படுத்தி அது பயனாளர்களுக்கு போக வேண்டும் என்று இந்திய அனைத்து அரிமா சங்கத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்ந்த நூத்தி எண்பது லட்சம் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கோம் கிட்டத்தால் ஐம்பது ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கும் கூட என்று சொன்னார் அதற்கு உதவிகரமாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அறிவொளி தரக்கூடிய ஒரு பண்டை கூடத்தில் தன்னோடி வாங்கக்கூடிய இந்த திட்டத்தை நாங்கள்லாம் இன்னைக்கு நாங்கள் இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு சொல்றது காட்டிலும் இந்த நிகழ்ச்சியை ஒரு நிகழ்ச்சியாகத்தான் அதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள்லாம் கண்ணுடையார்ோர் கட்டோர் முதல் ரெண்டு பொண்ணுடையார் கல்லாதவர் புத்தமையின் கலைஞர் சொல்வாரு என்னால்தான் கண்ணு இருந்தாலும் நீ படிக்கலை அப்படின்னு சொன்னால் அவன் ரெண்டு முகத்துல இருக்குது கண்ணு விடாததுன்னு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாரு ஆனால் இங்கே பிள்ளைங்க பாருங்கள் இன்னைக்கும் இந்த கண்ணாடி போட்டாங்க படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய பர்கத்திருந்த சில தான் எங்கள் பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்களும் அதை படிக்க வந்தாலும் அவன் கொடுக்க தண்ணிக்கு போய் தான் தவிர படிக்காத இருக்கிறது பொண்ணு என்பது அவர் புத்தமி கலைஞர் ரொம்ப அழகாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ஒரு மேஜிக் மாதிரி ஆயிடுச்சு இது இருந்து அறிவியல் சார்ந்த ஒரு கண்டுபிடிப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல வந்து இன்னைக்கு வந்து இந்த ஏங்கிறோடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வர ஆரம்பிச்சு இந்த ஏஐ தவிர்த்தெல்லாம் நம்மட்டு நீங்கள் வாழ்க்கை நடத்த முடியாத ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு நம்ம போயிட்டு வந்தோம் ஸோ இன்னைக்கு பேசிய போது சொன்னார்கள் அதே மட்டும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணிடுறாங்க இருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் மூலமாக வீட்டில் அப்பா போட்டோ எடுத்து அந்த அப்பா போட்டோ அந்த போனோட இந்த சிஸ்டத்தோட ப்ரோக்ராமிங் பண்ணுறதாக இருந்தாலும் சரி அல்லது அவங்க காமிச்ச மாதிரி ஒவ்வொரு பொருள் அந்த குழந்தைங்க போட்டு அது வெளியே அவங்க அப்பா வரும் பொழுது அந்த காலத தந்தை வருகிறார் மேபி அந்த மாதிரியான சம்திங் நீங்க அவங்க டெக்னாலஜி அதை கேட்டு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ப்ரோக்ராமிங் பண்ணும்பொழுது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா எங்கள் எல்லா பிள்ளைங்களுக்கும் வந்து பார்வை வந்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கின்ற விதத்துக்கு இந்த டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்துட்டோம் நான் தன்னை பெரியாரவர்கள் தான் சொல்ல ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்ம கொண்டு போகணும் அறிவியலை போட்டுருங்க போட்டுருங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது எங்கே வந்து நிற்குதுன்னு பார்க்க முடியாது ஸோ அறிவியல் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு பிளானட்டை நான் கண்டுபிடிச்சேன் நிலாவுக்கு நான் போகிறது சார்ந்து நான் பேச போகிறேன் இந்த கண்டுபிடிப்பு அந்த கண்டுபிடிப்புக்கு பெயர் மட்டும் அறிவியல் கிடையாது ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் விதத்தில் பயன்படக்கூடியதாக இருக்கிறது பார்த்தீங்களா அதுதான் அறிவியலாக இருக்க முடியும் அது இன்னைக்கு வந்து ஆட்சி மூலமாக இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு அது கண்ணாடியாக வந்து நிற்கிறது அப்படிங்கிறது உடம்பு எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது ஸோ வருகை தந்திர குழந்தைங்க அந்த கண் பார்வை இந்த மாதிரி மாற்று திறந்துலாம் மக்கள் மட்டும் வச்சுக்கோங்க கிளன் கிளன் இருந்தாங்க அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் வீட்டவன் பற்றி தெரியும் ஒரு மியூசிஷியனாக இருக்கிற ஒரு கம்போசராக இருந்தவர்கள்லாம் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை பற்றி தெரியும் ஒரு அவர் ஒரு சயின்டிஸ்ட் ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒன்று பார்வை திறன் இருக்காது அல்லது செய்தித்திறன் இருக்காது ஆனால் அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த உலகமே பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக வந்தார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த குறைபாடு என்பது நமக்கிட்ட கிடையாது நம்மளை பார்த்தவர்களுடைய அந்த பார்வையில தான் அந்த குறைபாடு இருக்குதே தவிர நம்மகிட்ட கிடையாது ஒட்டுமொத்தமா உலகத்தில் படைக்கப்படுகின்ற அனைத்து மனிதனையும் ஒரே மாதிரியாக பிறக்க போறது இல்லை ஆனால் அனைவருக்கும் உள்ளம் என்று பாத்தீங்கன்னா தான் அது ஸ்ட்ராங்காக இருக்கணும் அது மாற்றுத்திறன் கொண்ட பிள்ளைகளுக்கு அது இன்னும் அதிகமாக அந்த உள்ளம் ஸ்ட்ராங்காக இருக்கும் என்பதை நாம் கண்டறிக்கிறோம் ஆக இப்படி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் மாணவ துணை முதலமைச்சரும் மாற்றுத்திறன் சார்ந்த அந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி வெளிமூர் நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக அனைவரையும் அரவணிக்கக்கூடியதாக தான் இதை நம்ம திராவிட மாடல் திராவிட மாடல் என்று நாம் பெருமையோடு நாம் எடுத்து சொல்லுவோம் ஒரே ஒரு புரட்சி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரே ஒரு அரசாணை தான் உள்ளாட்சி அமைப்புகளை இனி மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு நியமன பதவி உண்டு என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக பதிமூணாயிரத்து ஏற்பட்டு வேற ஊசாரி பாத்தீங்களா அப்படி உண்மையான தான் நல்லா படிச்சிருங்க நீ படிச்சுட்டீங்கன்னா உனக்கான ஒரு நாட்களை நான் நான் கொடுத்துருவேன் நான் உருவாக்கிடுறேன் என்று அவர் சொல்லுகிறார் அப்புறம் இன்றைக்கு அனைத்து என்ஜிஓஸ் பத்தி அரிமா போன்ற பல என்ஜிஓஸ் இருக்காங்க இப்ப இந்த என்ஜிஓஸ் என்னெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ கீழே களத்துல இருந்து என்னெல்லாம் நீங்க திங்க் பண்றீங்களோ அத அடுத்து ஒரு கோை பண்ணக்கூடியதாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறதால தான் நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொண்டு முதலமைச்சர் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் அறிமா சங்கங்களும் ரொம்ப சிறப்பான ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எடுத்து இருக்கிறீர்கள் வெறும் நம்முடைய சேலத்தை சார்ந்திருக்கும் பிள்ளைகள் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக நம்முடைய லயன்ஸ் கிளப் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த முன்னெடுப்புகளை நீங்க எடுத்துட்டு போக வேண்டும் நம்மால் அங்கெங்க முடிந்தவர்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே நல்ல சிறப்பான திட்டமாக இருக்கின்றது நம்மளால முடிஞ்சதுக்கு ஏதாச்சும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருக்கும் நம்மளால முடிஞ்ச ரெண்டு குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு கண்ணாடி டெக்னாலஜி வைஸ் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம் தான் திருச்சி மாவட்டத்தில் வரும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கலைஞருடைய நினைவு நாளாக இருந்தாலும் பிறந்தநாளாக இருந்தாலும் தலைவருடைய நாள்லாம் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் ஒரு நாங்கள் வந்து ஒரு உணவு வழங்குவதாக இருந்தாலும் ஒரு நடத்திட்ட உதவி வழங்கலாம் செஞ்சுட்டு இருக்கோம் இனி இந்த டெக்னாலஜி கொண்டு வந்துட்டீங்கன்னா எங்களால முடிஞ்ச கண் பார்வை குறையா இருக்கின்ற குழந்தைங்க எங்களால முடிஞ்சது ஒரு நாலு கண்ணாடியை வாங்கி தருகின்ற அந்த பணியும் இனி வரையிலாக நாங்கள் அதை செய்வோம் அதை முன்னெடுப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நல்ல ஒரு பணியை செய்திருக்கின்ற அதிம சங்கத்தையும் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்ற அனைவருக்கும் இந்த நேரத்திலே ஒரு பள்ளித் துறை அமைச்சராக என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இந்த அளவு நிறைவேற்றும் நன்றி Gestate Courier Private Limited Domestic International Cargo உங்கள் எல்லம் தேடி வந்து Courier Booking Delivery செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் My India மக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள சப்ஸ்கரிப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரச் பண்ணுங்க என்றும் உங்களுடன் My India